போதும் போதும் போதும். பேரன்பு கொண்ட இன்னைக்கு செல்லுலேயே எல்லாமே இருக்கு. செல்லுல எல்லா நிகழ்ச்சியும் பார்க்கலாம், பொழுதுபோக்கு அம்சமெல்லாம் வந்துருச்சு. இந்த செல்லு உலகத்திலே இந்த நாடக கலைக்கு இவ்வளவு கூட்டம் சேருதுன்னா அது நாங்கள் பெற்ற சொந்தங்கள், உண்மையான அன்பு என்று நினைத்து உங்கள் பாதங்களை வணங்குகிறேன்.
அண்ணே அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே.
காசுங்கடா, காசை கொண்டு போயிட்டாரா? அரசகுலம் பெரிய கருப்பணசாமி மறக்க முடியாது. ஏற்கனவே இந்த மேடைக்கு அரசகுலம் பெரிய கருப்பணசாமி இளைஞர் சார்பாக எனக்கு அன்பாலயத்துக்காக 5001 நன்கொடை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் பாதம் தொட்டு நன்றி. வடக்கு தெரு பங்காளிகள் சார்பாக சல்லிக்கட்டுக்கு அனைவரும் வருக. இந்த 101 ரூபா கொண்டு போய் நானும் வரவா? மாறேன். நீ 100 100 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிய என்ன? வா போ, கொல்ல பாக்குற. அரசகுலம் அங்காள ஈஸ்வரி லாரி சர்வீஸ். எத்தனை லாரி ஓடுது? 200 ரூபாய்க்கு. நன்றி. 500 ரூபா கொடுனே, லாரி வச்சிருக்க என்ன ப்ரோ? பாத்தியா, 100 100 ரூபா கொண்டு போய் நான் என்னைக்கு வீடு கொண்டு சேர்க்க? ஒரே தாள், ஒரு வீச்சு, ஒரு கீச்சு. பேரன்பு கொண்ட
ஆஹா
ஆவியூர் எல்லாத்தையும் பாடுவேன், பேசாம இரு, நாடகத்தை கெடுத்து போடாத மாப்பிள்ள. என் உயிரில மேலான இந்த உறவுகளே, எத்தனை முறை வணங்கினாலும் உங்களுக்கு நிகர கிடையாது. ஏன்னா பாசத்தையும் தமிழுடைய வீரத்தையும் நிலைய நாட்டின வீர தமிழர்களே, வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற உறவுகளே, வீர காளைகளை அடக்கி வரக்கூடிய இளைஞர்களே, காளை வளர்ப்பவர்களே, இந்த கோயிலை கும்பிட தவறாத என் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமத்தில் பிறந்த MKRின் பணிவான இரவு வணக்கம். நாடகம் என்ன நாடகம்? வள்ளி திருமணம். இந்த வள்ளி திருமண நாடகத்துல நாரதர் வள்ளியும் தக்கம் பண்ணும் போது இதே கூட்டம் இருந்துச்சுன்னா வெரி ப்ராடக்ட் கிடையாது. லேது லேது லேது. பப்புன் டான்ஸ் முடிஞ்சவொடனே அடுத்த வண்டியை போய் ஸ்டார்ட் பண்றேன், உன் வண்டியை விட்டுக்கிட்டு.
ஆஹா
ஆஹா, என் ஜாதகத்திலே உன் கொலை. அது இந்த செவரொட்டி மண்டையன்.
ஆஹா.
ஏய் நீ மூடுற மயிர் மேனே, பெரிய மதுரை முத்து காமெடி ஸ்கிரிப்ட் அப்படியே புலம் தள்ளிடுவியே. கூட கூட பேசி பேசி நகைச்சுவை கொண்டுகிட்டு இருக்கிய, கொண்டே வருவேன். நாடகம் வள்ளி திருமண நாடகம். இத்தனை சொந்தங்களை சேர்த்தது இந்த அரசகுலம் மண்ணுக்கு பெருமையா நினைக்கிறேன் நான்.
இன்னைக்கு டீ கடைக்கு தான் யோகம். கூட்டத்தை பார்க்க பார்க்க அங்கே கலப்பே நல்லா தண்ணியை கலை ஆத்து டர் புருன்னு ஆத்து. நாளைக்கு ஆவியூர் மெயின்ல 2 ஏக்கர் நிலம் வாங்கணும். எல்லாமே கலப்படம் தான். பொய் சொல்ல முடியாதா? எல்லாமே பொய் தான். ஜவுளி கடைக்கு போ சார், அந்த சட்டியை போட்டால் ஒரு வருஷத்துக்கு அப்படியே ஒன்று ஓட்ட விழுகாதுன்னுவேன். 2 நாளில் குசுவி ஓட்ட விழ வச்சுருவேன். எந்த பொருளாக இருந்தாலும் இன்னைக்கு லேடிஸ் எங்கே இருக்காங்களோ அங்கேதான் படையெடுக்கிறது இந்த இளைய சமுதாயம். ஒரு ஜவுளி கடையில் போய் இந்த தட்டி மீசையை வச்சுக்கிட்டு அந்த ஆள் தேங்காய் எண்ணெயை போட்டு தேய்ச்சிக்கிட்டு போங்க தப்பி என்ன பார்க்குறீங்க, ஒரு மசுரும் பார்க்கலடா போறோம்டா. இதே லேடிஸ் இருக்கட்டும், வாங்க சார் என்ன பிராண்டு வேணும், உடனே இவன் என்ன கொடுத்தாலும் போடுவேன், உன் சட்டியை கூட கழட்டி கொடு, ஒரு காலில் கோர்த்துட்டு நொண்டி அடிச்சுட்டே போகிறேன். கடையில் போகவே மாட்டேன். இந்த பிள்ளையை சுற்றி சுற்றி வந்து எறும்பு சாவிச்சு போட்டாலும் போக மாட்டேன். கடையை அடைச்சிட்டு பெட்டக்ஸை கூட தள்ளி விட்டு போவேன். காரணம் பெண்கள் உலகம். தாய்மார்கள் இங்க இருக்க தாய்மார்களே வாழ்த்துக்கள் மேடம். தள்ளி உட்காந்துருக்கல லோன் வாங்கிட்டு போலாம்னா தாய்மார்களுக்கு ஒரு எச்சரிக்கை. கணவன் எப்படி கஷ்டப்படுறாரு, நமக்காக எப்படி உழைத்துக் கொண்டிருக்கிறார், அதை பார்த்து குடும்பம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு சகோதரி எம்கேஆர் பாதம் தொட்டு வணங்குவேன். பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை ரெட்டை செயின் ஓடுறான், அவன் புருஷன் என்பில்ட் வச்சிருக்கேன், இந்த LED TV வச்சிருக்கான்னு நீ லோனு வாங்கினீன்னா அவன் அனுபவப்பட்டிருக்கேன். அதே அங்கிருந்து ஒவ்வொன்று லோனு வாங்குறது பெருசு கிடையாது. நம்ம சொன்ன ஏன் இப்போ லோனு என்னென்னமோ வாங்குறாங்கப்பா, செல்லுக்கு லோனு, பைக்குக்கு லோனு, மாட்டுக்கு லோனு, காளை மாட்டுக்கு லோனு வாங்குறேன். இன்சூரன்ஸ் பண்ணுறாங்கப்பா. காளை மாட்டு சாக்க பசர் ஏதாவது ஆச்சுன்னா அதை சரி பண்ணி தரேன், பிடிச்சி விடுறதுக்கு ஒரு ஆள் வர்றேன். நான் சின்ன வயசுல என்னை பிடிச்சி விட சொன்னாருங்க மாமா.
காளை மாட்டி விட்டானே.
ஆமாடா மாப்பிள்ளை தள்ளு லைட்டாக தள்ளி விடுங்கன்றார். மாடு தவிச்சு அதை இருக்குமா பிடிச்சி புழுக்கு புழுக்குன்னு பண்ணி விட்டுரு. உண்மையத்தையும் சொல்கிறேன், இதில் என்ன வெக்கம்?
அது எப்படி சின்னமா இருந்துச்சா பெருசா இருந்துச்சானே?
ஏன் லைட் அடிச்சா வேணா பாரு.
ஐயா
இன்னைக்கு மாடுகளே கலப்படம். தமிழ்நாட்டினுடைய வீர விளையாட்டை நிலைநாட்டினது எந்த மாடுன்னா நாட்டு மாடு, கடமாட்டு கண்டுதேன். அவனியாபுரத்தில் போன வருஷம் அவுத்து விட்டாங்க. இந்த தட்டி மாடு டெல்லி கிர்றான், அதில் 80 பேர் ஏறேன், மாடு அப்படியே அசைஞ்சு போகுது. அது அங்கேயே படுத்து சாணி ஓட்டிருக்கலாம். ஆனால் தமிழன் வளர்ப்பது என்னைக்குமே சோட போகாது. தமிழனை வளர்க்கக்கூடிய காளை. வாழ்த்துக்கள் வாழ்த்து. நானே கைதட்டணும், பருப்பு வேகலை. இன்னைக்கு அந்த பெரிய காளை மாட்டை கொண்டு போய் நம்ம நாட்டு மாட்டில் சென்னைக்கு போறேன். அது தவணுடனே நம்ம மாடு பூமி கீழே போயிடும், புதஞ்சிருது மாடே. அது ஒரு தொடை ஒன்று 2 டன்னு இருக்கு. போன்னுச்சுன்னா மாடு நம்ம மாடு அத்துக்கிட்டு கருவல்ல போய் இந்த இப்போ ஒரு சளி கேடிஆர் ஜல்லிக்கட்டு நடத்தினார். அவர் தோப்புல நான் போயிருந்தேன். அன்பு வீரர்களே, காலை அவுத்து விடும் போது உங்களுக்கு படபடப்பு இருக்கலாம், ரொம்ப இருக்கக்கூடாது. அந்த பையன் மாட்டை விடாமல் மும்பிட்டு கயிறை இதில் சுற்றிருக்கேன், கவனிக்கலை. மாடு இழுத்துட்டு போய் கையே ரொம்ப கிராக் ஆயிடுச்சு. அதனால கவனம் தேவை. இந்த வாரு. அதே மாதிரி உங்கள் சொந்த மாடாக இருந்தாலும் முன்னாடி நின்று விசில் அடிக்கிறது. சில பேர் அப்படியே இங்கே தூக்கி கட்டிட்டு மாடா மாடா பிடிச்சி பாடுறான் கோத்தா வா, கடைசியில் பிடிச்சி பாடுறான் கோத்தா போடுறா அவனை போடுறான்னு பின்னாடி இவனை போட்டுறான். போட்டவுடனே மாட்டு உரிமையாளரை கெந்திக்கிட்டு வருவேன். என்ன மச்சான் அப்படின்னு, நம்ம மாடு நம்மளே போட்டுருச்சு மச்சான், கலை கிருத்துன்னு முடிச்ச மாடு தெரிய வேணாம், என்ன மயிறு தெரியும் மாடு உன் விசிட்டிங் கார்டை பாட்டா அப்படின்னு நின்றுமோ. தன் வளர்ப்பு மாடா இருந்தாலும் வாடி வாசல் அவுக்கும் போது அதனுடைய நோக்கம் யாரையாவது தூக்கி போட்டு போகணும். அந்த வீரே மாட்டு துமில்ல அடக்கி பரிசு வாங்க. இது ரெண்டு தானே. உரிமையெல்லாம் தெரியாது, நான் அதை விளம்பரமா சொல்லலை, இது ஒரு விழிப்புணர்வு. என் தம்பி ஒரு கண்டு கொண்டு வந்தேன் அன்னைக்கு, என் பேரை சொல்லி அவுத்து விட்டேன் கார்த்தி. நல்ல வேளை 4 பேர் ஏறி அமைக்கி மாட்டுக்கு பரிசு கொடுத்தாங்க. 4 பேர் ஏறிட்டாங்க, அதை நகலாம அவன் பின்னாடியே போயிருச்சு. நான் கூப்பிட்டு ஒரு அறை விட்டேன்டா முண்டை, என் பேரை சொல்லி அவுத்து விட்டேன் மாடு வேமா போனோம். இல்லப்பா என்னைய கண்டா கையை நக்கிக்கிட்டே நின்றுக்கிறோம். அவன் தம்பட்ட மாடா வளர்த்துருக்கேன். இந்த வாரு வாடா வாடா, நீ தாண்டா டிரைவர், உன்னைய வச்சு தாண்டா கீராட ஓக்கணும், வாடா போயிடாத, இரு இரு போயிடாத, வா ஒரு நிமிஷம் இருனே. இருடா. பாவண்ணா கருப்பையா ஐடிஐ காரியாபட்டி பேரூராட்சி திமுக கவுன்சிலர், திமுக 15வது வார்டு செயலாளர் கே செவல்பட்டியை சேர்ந்த அன்புள்ள சார்பாக 501. பொழந்தூரே போ. டேய் டேய் ஹார்லிக்ஸ் வாங்கி சாப்பிடு, அப்பத்தான் ஓசு லென்த் ஆகும். பிள்ளை வளர்த்துருக்கா பாரு, இருக்க இருக்க உள்ளே போறாங்களாடா. ஒன்று சொல்றேன், இப்போ உள்ள பிள்ளைய பூரா வளர்ச்சி பத்தலைன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாண்ணே, ஓசு ரொம்ப சின்னதாக தான் இருக்கு.
ஏட்டா அது இல்லடா, நீ வச்சுக்கணே என்ன பள்ளிக்கூடத்துக்கு தேவையானதா வாங்கிக்க, உன் லவ்வருக்கு ஏதாவது வாங்கி கொடு, போடா வச்சுக்க. பள்ளிக்கூடத்துல இது வாங்கிக்க, யானை லூப்பு. ஏ அவன் இங்க நடிக்கிறேன், 3வது படிக்கிறேன் கூட பள்ளிக்கூடத்துக்கு போக சங்கட்ட போறேன். இன்னைக்கு லீவு பான்றேன் அவங்க அப்பாட்ட. அவங்க அப்பா ஏன்டா வாத்தியார் ஏதாவது சொன்னாரா பள்ளிக்கூடத்துக்கு வந்து வாத்தியாரை புழக்க வான்றேன். இல்லைப்பா ஏன் ஆள் இன்னைக்கு லீவு, அதனால லீவுன்றேன். உண்மையா இல்லையா? ஐயா சேச்சிப்பு இருக்கா? சேச்சிப்பு இருக்கா? ஒரு ரவுண்டு அப்புறம் ஓட்டணுமே தோசரை பண்ணி இங்கிட்டு இருக்க ஆள் இங்கே வாங்க, இடம் இல்லைன்னா நம்ம ரூமு பின்னாடி கிடக்கு வாங்க.
ஏன்னா எங்கன்னு நிற்கக்கூடாதுன்னா அங்கே தான் நிற்போம். இது தமிழுடைய கலாச்சாரம் தானே. ஏ அங்கே நிற்காத அப்படின்னா அங்கே தான் போய் அப்படி நிற்பேன். என்ன செய்வேன் அவன், என்ன சொல்லுவேன், நாளைக்கு நம்ம ஊர் நாடகம் கூட வருவாங்கல்ல. ஒவ்வொரு கிராமமும் நாடகம் நடத்துவது எவ்வளோ கஷ்டம் என்பது அந்த விழா கமிட்டிக்கு தான் தெரியும். விழாவை நடத்தக்கூடிய விழா கமிட்டியாளர் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். அப்போ அந்த கஷ்டம், பர்மிஷன் வாங்குறது, நாடக நடிகருக்கு சோறு ஓடுறது, மைசெட்டுக்காருக்கே சோறு போட முடியாது. நீ 27 பேரை கூட்டு வர்ற மச்சான், உண்மைதான் மச்சான். மச்சான் மைசெட்டை கோளாரா பாருங்க மச்சான், யூனிட்டை கலட்டுறாங்க. நீ தூங்குவ, இப்படியே வெறுகா தெரிவ. அன்னைக்கு ஒரு ஊரில் யூனிட்டை கழட்டி விட்டு அதில் போய் டிஃபன் பாக்ஸை மாட்டி வச்சுட்டு போயிட்டேன். இந்த ஓனர் மேலே ஏறிக்கிட்டு அரை போதையில் என்ன சப்பலை வரல சப்பலை வரலன்னு அப்புறம் டிஃபன் பாக்ஸ் எடுத்து பேரிச்சம்பழம் வாங்கி தந்துட்டாங்க. கலவங்க கூடாது. ஒவ்வொரு தொழிலும் புனிதமானது. அந்த தொழிலை கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி எப்படி பொருளை சேர்த்திருப்பார். அதற்கு உதாரணமாக அடித்தளத்திலிருந்து கஷ்டப்பட்டு நாடக உலகத்தில் நான் அதிகமாக சந்திச்சு ஒரு உறவு கடந்த மைசெட்னா எங்களது ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் மதுரை. மதுரை வாழ்த்துக்கள் மச்சான். இம்புடு தூரம் முறிய முறியன்னு கத்துனே, 10 ரூபா உனக்கு காசு இல்லை அப்படின்னு அன்னைக்கு ஒருத்தனை கேட்டேன். மச்சான் என்ன ஊதுற
மச்சான சொல்லும் போது புரையேறுது.
கம்மாக்கரை, அது அப்புறம் அது டொங்காஸ் பாட்டு, வேற பாட்டு.
நோட்டும் காசு.
என்னது இந்த விருதுநகர் மாரியம்மனுக்கு திருவிழான்னு சொல்லி ஒரு பாட்டு பாட சொல்லுவேன். தாயமங்கலம் முத்துமாரி காப்பு கட்டியாச்சு ஒரு பாட்டு. மொத்தத்தில் இன்னைக்கு எல்லா சாமியும் நிற்கிற இடம் அரசகுலம். மொத்த சாமியும் நிப்பாட்டிடுவேன். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் லேசா கலங்கி நிக்காத, அகமுடையம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. அவ அகமுடையம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, அரசகுலம் அகமுடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆவியூர் அகமுடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாதி ஐயா மருதிருவர் வாரிசு ஐயா,
வீரமுள்ள சாதி ஐயா மருதுருவர் வாரிசு ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா மருதிருவர் வாரிசு ஐயா, அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. சேர்வராம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மருதிருவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. சிவகங்கை சீமை ஐயா, மருதுபாண்டிய கோட்டை ஐயா.
சிவகங்கை சீமை ஐயா, மருதிருவர் கோட்டை ஐயா.
சிவகங்கை சீமை ஐயா, அகமுடைய கோட்டை ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே.
அரசகுலம் அகமுடையான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆவியூர் அகமுடையான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நன்றி, நன்றி.